தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திண்டுக்கல்லில் டாக்டர் கிருஷ்ணசாமி போராட்டம் பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் அருகில் உள்ள மாங்கரை கிராமத்தில், தேவேந்திரகுல வேளாளர் வசிக்கின்ற கிராமத்தில் கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கொடூரமாக தாக்கியுள்ளனர். அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பாலன் என்பவர் இயற்கை எரு சாணம் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். புதிதாக ஒரு ஐந்து சென்ட் இடத்தை வாங்கி வீடு கட்டியுள்ளார். அதன் அருகில் ஒரே ஒரு கள்ளர் குடும்பத்தை சார்ந்த வீடு உள்ளது. சுசீலா என்பவர் அங்கன்வாடி பணியாளராக வேலை பார்த்து அதிமுக ஆட்சியில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர். அந்த கள்ளர் சமூகத்தை சுசீலா கள்ளர் சமூகத்தை சார்ந்த சுசீலா என்பவர் தற்பொழுது கள்ளச்சாராயம் விற்று வருகிறார், கஞ்சா விற்று வருகிறார். அவருக்கும் அவர் அருகில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் பாலன் அவர்களுக்கும் விறகு அடுக்கி வைப்பதில் தகராறு. இதன் காரணமாக சுசீலா பாலன் அவர்களை சாதி பெயரை சொல்லி திட்டினார். இது இறுதியாக கடந்த முப்பத்தி ஓராம் தேதி சுசீலா அவர்களுடைய மருமகன் சுரேஷ், ஆத்தூர் ஐ பெரியசாமி அவர்களுடைய தீவிர ஆதரவாளர், ஆத்தூர் ஐ பெரியசாமியுடைய பினாமி அந்த சுரேஷ் இருபதுக்கும் மேற்பட்ட கூலிப்படையுடன் வந்து கண்ணில் தென்பவர்களை தென்படுபவர்களையெல்லாம் நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வெட்டினர். தேவேந்திரகுல வேளாளர்கள் பலர் வெட்டுக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை, குற்றவாளிகளை கைது செய்யவும் இல்லை. காவல்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் காவல்துறை மெத்தனமாக இருக்கிறது. அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு சாதி வெறியர். அவர் தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களுக்காக அவர் காவல்துறையிடம் அழுத்தம் கொடுத்து வருகிறார். காவல்துறையினர் உண்மை குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யவும் இல்லை, வழக்கு பதிவு செய்யவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சி இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்த பிறகுதான் வெளி உலகுக்கே இந்த செய்தி தெரிய வந்தது. இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. ஆகவே வருகிற பத்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையில் இந்த சம்பவத்தை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட உள்ளது. உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் திரளான தேவேந்திரகுல வேளாளர்கள் கலந்து கொண்டு பங்கேற்று தங்களுடைய உணர்வினை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மதுரை, திண்டுக்கல், தேனி அருகில் உள்ள மாவட்டங்களை சார்ந்தவர்கள் இந்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள இந்த போராட்டத்தில் அமைப்புகள் வித்தியாசம் பாராமல் அனைத்து அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் என்ற உணர்வுடன் கலந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய உணர்வினை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சுசிலா என்ற பெண்மணி கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். அங்கன் பணியா பணியாளராக வேலை பார்த்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர். தற்பொழுது கள்ளச்சாராயம், கஞ்சா, போதைப் பொருட்கள் விற்று வருகிறார். இவருடைய மருமகன் சுரேஷ், இவர் ஐ பெரியசாமியின் பினாமி, தீவிர ஆதரவாளர். அவர் கள்ளச்சாராயம், கஞ்சா ஆகியவற்றை விற்று வருகிறார். ஆகவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் பங்களிப்பை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.